மோகிதா இங்க வாங்க. சூப்பர். காலைல அழுதுட்டே வருவீங்களா இனிமேலே?
ஆ
ஏன் அழுதுட்டு வருவீங்க? நாளைக்கு சிரிச்சிட்டு வரணும்.
ஆ
சிரிப்பீங்களா அழுவீங்களா?
அது ஆ
அழுவியா? அழுவக்கூடாது, சிரிச்சுக்கிட்டே வரணும். சரி.
அடுத்துன நடுத்துன ஆ
ஆ, அழுதுதான் வருவியா? எதுக்கு அழுதுட்டு வருவ? உனக்கு ஸ்கூல் பிடிக்கலையா? ஐயோ,
அம்மாலாம் பிடிக்கும்.
அம்மா தான் பிடிக்குமா? சரி, இப்ப நாங்க இங்க தான் நாங்க இருக்கோம்ல, இந்த மிஸ் உனக்கு பிடிக்காதா என்ன?
அம்மா
சரி, என்ன பிடிக்குமா பிடிக்காதா?
பிடிக்காது.
அப்புறம் டான்ஸ் எல்லாம் சொல்லித்தரல, சொல்லு. டான்ஸ் ஒன்று சொல்லித்தரல,
அம்மா
அப்போ உன் பேச்சுக்கா எனக்கு உன்னை பிடிக்காது.
நான் பயந்துட்டேன்.
பயந்துட்டியா?
ஆ
மோகிதா இங்க வாங்க. ஓகே, இப்படி நில்லுங்க. சூப்பர். காலைல சாப்பிட்டீங்களா?
ஆ
ஆனா சாப்பிட்டீங்களா சாப்பிடலையா?
ஆ சாப்பிடல சாப்பிடல.
சாப்பிட்டீங்களா? ஏன் சாப்பிடல காலைல?
ஒன்றும் திங்கல.
ஒன்னும் திங்கலையா? இப்பதானே நான் என்கிட்ட தோசை சாப்பிட்டேன்னு சொன்னேன்.
நான் நான் ஒன்றும் தோசை திங்கணும்.
இன்னும் தோசை திங்கணுமா? நாளைக்கு வரும்போது கரெக்டா சாப்பிட்டு வா.
ஆ
எங்க போயிட்டு வரீங்க?
சாப்பிட்டு ஐம்பது போல.
இப்பதானே அழுதாம பேசியிருந்த மிஸ் கிட்ட. இப்ப நீ அழுதியா இல்லையா?
அருள
அழுவுறியா சிரிக்கிறியா?
சிரிக்கிறேன்.
சரி சிரி. ஆ, அப்புறம் அம்மா கிட்ட போகணுன்ற
அம்மா போல அருள கண்ணு கடைக்கணும்.
அழுவுறியா? அப்புறம் தோட அழுவுறியா சிரிக்கிறியா?
சிரிக்கிறேன்.
சிரி பார்க்கலாம். சரி ஓகே, சாப்பிட்டுட்டு நேத்து மாதிரி படுத்து தூங்குனா அம்மாவே தூக்கிட்டு போயிடுவாங்க. ஓகே.
பழுத்து
அழுவுறியா?
அருள அருள
அழுவலையா? அழுவல அழுவலன்னு சொல்லிட்டு அழுதுகிட்டே இருப்பதே கண்ணு தண்ணி வருது பாருங்க. அழுவுறியா அழுவலையா?
அருள
ஆனந்த கண்ணீரா? ஆனந்த கண்ணீரா வருது.
அம்மா போறோம்.
சரி நான் அனுப்புறேன். சரிங்க. ஆ சூப்பர், பாய்.
பாய்.
மோகிதா எப்பயுமே காலைல வரும்போது கூட சிரிச்சிட்டே தான் வருவா. டைம் ஆக ஆக இன்ட்ரோல் பெல்லுக்கு மேல அவ அழுவ ஆரம்பிச்சிருவா. அப்படிதானே மோகிதா?
அம்மா
ஆரம்பிச்சிட்டியா?
அழுல
அப்புறம் அம்மா கிட்டன்னு சொல்லிட்டு அழுவுற அழுவலன்ற உன்னை அடிச்சமா?
கண் கண் கண்ணு எனக்கு தெரிச்சிருங்க.
கண்ணை தொடச்சிடணுமா?
இப்படி தெரிச்சிருங்க.
அப்படி தொடச்சிடணுமா? ஏன் ஆனந்த கண்ணீரா? நீ தான் அழுவலையாச்சே, எப்படி தண்ணி வருது?
நான்
அழுவுற தானே? சிரிக்கிறியா?
சிரிக்கிறேன்.
சரி.
நான் தூங்குறேன்.
ஆ சரி, தூங்க வேணாம்.
நான் தூங்குறேன்.
புரியல.
நான் தூங்குறேன்.
தூங்குறியா?
தூங்குறேன்.
தூங்கலையா? அப்புறம் எதுக்கு அதுக்கு அழுவுற? அழுவாத.
அம்மா.
அம்மாட்ட போலாம். அழுவாத. சரி, அம்மாட்ட போலாம். டக்குனு சரி.
அம்மா, அம்மாக்கு டர்ன் பண்ணிக்கிடுங்க.
ஃபோன் பண்ணி கொடுக்கணுமா? இதுல பேலன்ஸ் இல்லையே.
அம்மா நம்பரு தோடுக்கோ.
ஆ அம்மா நம்பர் தெரியலையே, நீ சொல்லு, எனக்கு தெரியாது உங்க அம்மா நம்பரு.
மித்தா
அம்மா நம்பர் நீ சொல்லு.
வெளியில கூத்து போங்க. என்ன
எங்க கூட்டு போனோம்?
வெளியே கூத்து போங்க.
வெளியில எங்க கூட்டு போறது? உனக்கு கடத்திட்டு போயிட மாட்டாங்களா? நீ அழகா இருக்கல்ல, உனக்கு கடத்திட்டு போயிடுவாங்க. நாங்க எங்க கூட்டு போறது? ம்
பிடிக்கும், அம்மாவா பிடிக்கும்.
எந்த மிஸ்ஸை பிடிக்கும்? பிரியா மிஸ்ஸை பிடிக்குமா? எல்கேஜி மிஸ்ஸை பிடிக்குமா?
எல்கேஜி மித்து பிடிக்கும்.
பிரியா மிஸ்ஸு.
அம்மா மோனிகா அம்மாவா பிடிக்கும். எல்கேஜி மித்து பிடிக்கும்.
பிரியா மிஸ் என்ன? நாங்க
அம்மா மீ போங்க, மீ
எங்க தங்க போறது?
ஸ்கூல்ல பூட்டி வைங்க.
ஸ்கூல்ல பூட்டி வைக்கணுமா?
ஆமா.